என்கிட்ட சில பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க, பேபிக்கு லூஸ் மோஷன் பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. என்னோட பேபிக்கு ஆறு மாதம் நடந்துட்டு இருக்க டைமில் அவளுக்கும் வந்து ஒரு த்ரீ டேஸ் போல் இந்த மாதிரி லூஸ் மோஷன் பிரச்சனை இருந்துச்சு. நான் அதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகலை, எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கல, அதுவாகவே சரியாயிடுச்சு. நான் எதனால் பேபியை டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகாமல் இருந்தேன்னா, பேபி வந்து எப்பவும் போல் நல்லா ஆக்டிவாக தான் இருந்தா, ஒழுங்காக மில்க் எடுத்துக்கிட்டா எப்பவும் போல தான் இருந்தா, அதனால வந்து எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நானும் ஹாஸ்பிட்டலுக்கு அவளை கூட்டிகிட்டு போகலை. உங்கள் பேபிக்கு லூஸ் மோஷன் இருந்துச்சுன்னா அவங்க எப்பவும் போல் ஒழுங்காக பால் குடிக்கிறாங்களான்னு பாருங்க. பேபி ஆக்டிவாக தான் இருக்காங்க, எப்பவும் போல் கரெக்டாக யூரின் போகிறாங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்புறம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க பேபி மோஷன் போகும்போது ஒரு மாதிரி புளிச்ச ஸ்மெல்லாக இருக்குன்னு, அதெல்லாம் நார்மல் தான். எப்போ பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் பேபி மோஷன் போகும்போது ரொம்ப அழுறாங்க, பேபி மோஷனில் பிளட் வருதுன்னா கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும். பேபி டல்லாக இருக்காங்க, கரெக்டாக யூரின் போகலைனாலும் கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும். ரொம்ப முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது, அவங்க இன்னைக்கு ஏழு எட்டு வாட்டி மோஷன் போகிறாங்க, நாளைக்கு அஞ்சு வாட்டி போகிறாங்கன்னா பிரச்சனை இல்லை. இதுவே நாளுக்கு நாள் அதிகம் ஆகுதுன்னா கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும்.